ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, நீ உன்னுடைய துணையை பற்றி தவறான புரிதலோடு இருக்கின்றாய். அவரின் உண்மையான சுயரூபத்தை இன்று உன்னிடத்தில் கூறப்போகின்றேன். அதை கேட்டு உன் மனம் எப்படி எடுத்துக்கொள்ளும் என்று எனக்கு தெரியும். ஆனாலும் உன்னிடத்தில் உண்மையை மறைக்க நான் தயாராக இல்லை. ஏனப்பா என்னிடத்தில் நீங்கள் கூறவில்லை என்று நீ பின்பு என்னிடத்தில் கேட்டால் என் மனம் உடைந்துவிடும். அதனால்தான் இன்று உன் மனம் உடைந்தால் கூட பரவாயில்லை என்று உன்னிடத்தில் சில உண்மையை, உன் துணையை பற்றிய உண்மையை, அவருடைய சுயரூபத்தை உன்னிடத்தில் வெளிப்படையாகவே கூறப்போகின்றேன். உன்னுடைய துணைக்கு உன் மீது அளவு கடந்த அன்பு வைத்திருக்கின்றார் என்று நீ நினைத்து கொண்டிருக்கின்றாய். என்னை தவிர வேறு யாரையும் அவர் தலை நிமிர்ந்து கூட பார்க்க மாட்டார். அவருடைய உலகமும் நான் தான், உயிரும் நான் தான். இவ்வுலகத்தில் என்னைத்தான் அவருக்கு மிகவும் பிடிக்கும் என்று பல கற்பனைகளை உன்னுடைய துணையை பற்றி நீ வைத்திருக்கின்றாய். ஆனால் அவர் அப்படிப்பட்டவர் இல்லை தங்கமே. நீ நினைப்பது பொய். அது உண்மையான குணம். அவருடைய குணம் அப்படி அல்ல. அவர் அனைவரிடத்திலும் பேசுகின்றார். உன்னை தவிர மற்ற பெண்களிடமும் அவர் பேச்சுவார்த்தையில்தான் இருக்கின்றார். தவறாக இல்லை. ஆனால் உன்னிடம் பல விஷயங்கள் மறைக்கின்றார். உன்னிடத்தில் உண்மையாக இல்லை. அவர் எப்பொழுதும் என்னிடத்தில் உண்மையாக மட்டுமே இருப்பார் என்று நீ முட்டாள்தனமாக நம்பிக்கொண்டிருக்கின்றாய். ஆனால் அது எல்லாம் வெறும் கட்டுக்கதைத்தான். அவர் உன்னிடத்தில் உண்மையாக இல்லை. பல விஷயங்களை மறைத்துள்ளார். பல பொய்களை கூறியுள்ளார். உனக்கே தெரியாமல் பல இடங்களில் ஊர் சுற்றியுள்ளார். கடன் வாங்கியுள்ளார். இப்படி பல குறைகளோடு உன் துணை இருக்கின்றார். ஆனால் உன்னிடத்தில் நிஜமாகவும் உனக்கு நிழலாகவும் என்றும் நான் இருப்பேன் என்பது போல சித்தரித்து கொண்டிருக்கின்றார். நீ சென்றால் கூட அவருக்கு கவலை இல்லை என்ற அளவிற்குத்தான் அவருடைய மனதில் நீ இருக்கின்றாய். அவருடைய மனதில் நிரம்பியவள் நான் தான் என்று நீ நொடிக்கு நொடி நினைத்து பெருமைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். ஆனால் உன்னுடைய துணை உனக்கு எதிராகவும் நீ நினைப்பது போல் இல்லாமலும் தான் இருக்கின்றார். அவருடைய எண்ணத்திலும் அவருடைய மனதிலும் நீ சற்றும் இல்லை. நீ நல்லவளாக இருந்தாலும் அவர் மீது உண்மையான அன்பு வைத்திருந்தாலும் இவை அனைத்தும் அவருக்கு புரிந்தாலும் அவர் உன்னை மட்டுமே நேசிக்கவில்லை தங்கமே. இன்னும் பல பெண்களிடத்தில் பேசிக்கொண்டு இருக்கின்றார். அவருக்கு நீதான் முக்கியம் என்று எப்பொழுதும் அவர் நினைப்பதே இல்லை. நீ நேசிக்கும் உறவு உன்னை ஏமாற்றி கொண்டிருக்கின்றது. இந்த ஏமாற்றத்தை என் தங்கம் எப்படி தாங்கப் போகிறாய் என்று எனக்கு தெரியவில்லை. ஆனால் தாங்கிக் கொண்டு தான் ஆக வேண்டும்.
உன்னை வேண்டாம் என்று கூறும் அளவிற்கு உன்னுடைய துணை உன் மீது வெறுப்பாக இருக்கின்றார். ஆனால் உன்னிடத்தில் எதையும் கூறாமல் நெருக்கமாக பழகுவது போலவும் காண்பித்து கொண்டிருக்கின்றார். அவருடைய உண்மையான சுயரூபமே இதுதான். இதற்கு மேலும் புரிந்து நடந்து கொள் தங்கமே. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.